நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு கேள்வியை உங்கள் முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். இந்த வசனத்தின் அடிப்படையிலே ஆயிரம் பெரிதா ஒன்று பெரிதா? நம்மிடத்திலே உலகத்தின் காரியங்களிலே நாம் சொல்லக்கூடிய பதில் ஆயிரம்தான் பெரிது என்று சொல்லி நாம் சொல்லுவோம். ஆனால் தாவீது இந்த பதிலை குறித்து அவன் சொல்கிற காரியம், எது பெரியது என்றால் ஒன்றுதான் பெரியது என்பான். காரணம், இந்த வாசித்த பகுதிகளிலே சங்கீதம் எண்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது என்று சொல்லி அவன் சொல்கிறான். இரண்டே இரண்டு இடங்கள் தான் இருக்கிறது. ஒன்று தேவனுடைய ஆலயமாகிய தேவனுடைய ஜனங்கள் கூடுகிற அவருடைய மகிமை உணர்கிற இடம். இன்னொன்று ஆகாமிய கூடாரம், தேவனுக்கு விரோதமான ஸ்தலம் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே தேவ சபையில் தேவனுடைய மகிமை காணப்படுகிறது, தேவனுடைய பிரசன்னம் காணப்படுகிறது. அங்கு தேவனுக்கு புகழ்ச்சியான ஆராதனைகள் ஏறெடுக்கப்படுகிறது. துதிகள், ஸ்தோத்திரங்கள், ஆராதனைகள், ஜபங்கள், உபவாசங்கள், தேவ வார்த்தைகள், அந்நிய பாஷைகள், ஆவியின் கனிகள், பரிசுத்த ஆவியானுடைய நிறைவு. அங்கு ஆறுதல் உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, தாழ்மை உண்டு, மனதுருக்கம் உண்டு. ஆனால் ஆகாமிய கூடாரங்களிலோ இருள் இருக்கிறது, அந்தகாரம் இருக்கிறது, பிசாசுக்கு புகழ்ச்சியான காரியங்கள் இருக்கிறது, அங்கு கலகம் இருக்கிறது, அசுத்த ஆவியின் ஈர்ப்பு இருக்கிறது, புசிப்பு இருக்கிறது, குடிப்பு இருக்கிறது, போதையான வஸ்து இருக்கிறது, கிண்டல் இருக்கிறது, மாம்சத்தின் கிரியைகள் இருக்கிறது, தந்திரமான செயல்கள் இருக்கிறது, சதிகள் இருக்கிறது, பகைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், எரிச்சல்கள், கூக்குரல்கள், சடங்குகள், இப்படிப்பட்டதான காரியங்கள் அங்கு இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சபை என்றால் தேவனுடைய பரிசுத்தவான்களின் கூட்டம்.
ஆகாமிய கூடாரம் என்றால் துன்மார்க்கர் சஞ்சரிக்கிற கூட்டம். வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே, துன்மார்க்கருடைய பாதை பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியிலே நடவாதே என்று சொல்லி சொல்கிறது. அவர்கள் ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள் என்று சொல்லி சொல்கிறது. நியாயமற்ற அநீதியின் வருமானத்தினாலே அவர்கள் பாவ இச்சைகளை நிறைவேற்றுகிறார்கள். நியாயமான நீதியில் உள்ள வருமானத்திலே தேவ ஆலோசனை இருக்கும், தியாக உணர்வு இருக்கும், தேவனுடைய காரியங்களிலே மகிமைப்படுத்துகிற காரியங்கள் இருக்கும். ஆனால் இன்றைக்கு துன்மார்க்கருடைய வாழ்க்கையிலே பார்த்தோமானால் மது, களியாட்டு போன்ற காரியங்கள் இருக்கிறதாக நாம் அறிகிறோம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே தேவன் தாம் செய்த எல்லா விதமான கிரியைகளை நிறைவேற்றி அவர் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே அவர் சொல்கிறார், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாள் உனக்கு இடரல் உண்டாகாதபடி உன் காலை விலக்கி உன் சொந்த பேச்சை கேட்காமலும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையாய் நீ செய்வாயானால் மகிழ்ச்சியாய் இருப்பாய் என்று சொல்லி நாம் வாசிக்க முடிகிறது. சபைகளில் ஆராதனை முக்கியம், ஜெபம் முக்கியம், உபவாசம் முக்கியம். பரிசுத்த தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்டதான காரியங்களை கற்றுக் கொடுத்து தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக நாம் நடக்க தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பிரியப்படுகிறார். நாம் எதை செய்தாலும் நாம் தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாக செய்ய வேண்டும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே நான் அவரை விட பரவாயில்லை என்கிற அந்த அப்படிப்பட்டதான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்துவிடக்கூடாது என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். உபாகமம் ஆறாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டது போல நாம் கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் ஆராதிப்பதை அவர் விரும்புகிறார். அவர் விரும்புகிற வண்ணமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். ஆகவே உங்கள் பொக்கிஷம் எங்கே உண்டோ அங்கே உங்கள் இருதயங்கள் இருக்கிறது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளை நாம் இழப்பதன் மூலம் ஆயிரம் நாளின் துன்ப ஆசீர்வாதத்தை இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இழந்து போகிறார்கள். ஆகவே தேவனுடைய மகிமையின் கூடாரமாகிய அந்த மகிமையின் கூடாரத்திலே நாம் அவரை துதித்து ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு பெரிய ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அவர் தர வல்லவராய் இருக்கிறார்.
ஆகவே ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரத்தில் செல்லும் ஒரு நாள் நல்லது என்று சொல்லி தாவீது அந்த சொன்ன வசனத்துக்கேற்ப நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவன் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.